ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஆண்களுடைய சுபாவங்கள் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் அதிகமான ஒரு போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள், அதாவது நாம் இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து ஓடி விடலாமா, இல்லை வேறு பக்கம் எங்கேயாவது போய் விடலாமா அப்படின்னு எல்லாம் யோசித்து பின் வாழ்வில் ஒரு வெற்றியை, ஒரு உச்சத்தை அடைந்த பிறகு திரும்பவும் ஒரு பேரடி, அந்த பேரடியிலிருந்து இவர்கள் எப்படி வெளியே வருகிறார்கள், எந்த விஷயத்தில் இவர்கள் பேரடியை சந்திக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலில் போராட்டம், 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 அப்புறம் ஒரு அனுபவ பாடம். அந்த அனுபவ பாடத்தில் இவர்கள் தங்களை திருத்திக் கொள்வது. இவர்களை அடித்து அடித்து கொண்டு போய் 0 பாயிண்டில் நாம் விட்டாலும் அந்த இடத்திலிருந்து இவர்கள் மேலே வந்து விடுவார்கள். யாரிடமும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் எதற்கும் கையேந்தி நிற்பது கிடையாது. Very confident and very bold persons. ஆனால் இது சொந்த வாழ்க்கையில் பார்த்தோம்னா இவர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக வருகிறது. இவர்கள் கொஞ்சம் கோபப்படும் பொழுது இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் என்ன பண்ணுறாங்க, சில இடத்துல இவர்களை கொஞ்சம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி இவர்களை ரொம்பவும் கோபத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய்விட்டு பிறகு மற்றவர்களிடம் பார்த்தீர்களா இவர் எந்த அளவுக்கு கோபப்படுகிறார், நான் தான் அன்றே சொன்னேன் இல்லையா, இவங்கெல்லாம் ஃபேமிலி லைஃப்க்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டார்கள் என்று இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கவில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய மேஷராசி சகோதரர்களுக்கு ஏற்படுகிறது.